ரொம்ப நீளமாக வாங்கக்கூடாது.
இதுலலாம் தண்ணி நிறையா வரும். இப்போ தண்ணி இல்லை. இதுதான் நேராக கடலுக்கு போகிறது. இதெல்லாம் தூண்டி
கூட பிறந்த அண்ணன் பார்த்துக்கோங்க. இவங்க தான் தம்பி கோட்டில், இவங்க தான் அப்போ.
ராஜேஸ்வரி என்பவருமாக.
செம வாசம், சூப்பராக இருக்குது. சரி வாசமாக இருக்குது.
போய் சுட்டு தம்போம், இல்லாட்டி அவிச்சு தம்போம்.
ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே கிளம்பிட்டோம் பாருங்க. காலையிலே வந்து இப்போ 7 மணி தான் ஆகுது. ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். காலையிலே வச்சுட்டாங்க. அதனால் நேரத்தோடு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பியிருக்கோம். இப்போ தான் கிளம்பியிருக்கோம். போய் ஃபங்க்ஷன் பார்ப்போம். போயிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்லேயுமே பார்க்கலாம். வாங்க, அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க போகலாம்.
வாங்க வாங்க.
ஆ.
பாப்பா, கார் எடுத்துட்டு வாங்களேன்.
ரொம்ப நீளமாக வாங்கக்கூடாது. ரொம்ப நீளமாக வாங்கக்கூடாது.
ஆத்தா வாங்க.
ஆ. ஆ.
தருணம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே, அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேளவர் தந்த நடவீர் நடவீரினி. எல்லாம் செய்யவல்ல திருவேலிறைவனின் திருக்கருணையை கொண்டு எல்லாம் செய்யவல்ல செந்தில் இறைவன் திருத்தாள் பணிந்து அவன் என்னாவில் குடியிருந்து இந்த பூஜையை நானே முன்று நடத்தும் பொருட்டு அவன் திருப்பாதம் போற்றி இந்த விழாவை இப்போது செய்ய துவங்கி இருக்கின்றோம். என்னாவில் குடியமர்ந்து என்னை ஆட்சி செய்யும் எம்பெருமானாக விளங்கக்கூடிய திருவேலிறைவனான திருமுருகன் திருத்தாள் பணிந்தே போற்றி இப்பூஜையை துவக்குகின்றோம். என்னாவில் இருந்து அவனே எம்மை இயக்குகின்றான், எம்மை இயக்குகின்றான். எல்லாம் செய்வல்ல மூலப்பொருளின் திருவுருளை கொண்டு இக்கலசத்தை இப்போது செந்தமிழ் உடைய சிவத்தை எழுந்தருளவே செய்கின்றோம். ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம். எல்லாம் செய்வல்ல மூலப்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை எழுந்தருள் செய்யவே இப்போது இக்குடத்தில் எழுந்து அருள் செய்யவே சிவமே நீயே முன்னின்று அருள் செய்து இப்பூஜையை நடத்தி பிக்வாயாக. ஓம் மகாதேவாய நம. ஓம் ஹர நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவன் தானும் உடனே காண்க. குவளை கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. பேரன்பின் பெரு வடிவமுடைய எம் தந்தையாகவும் தாயாகவும் விளங்கக்கூடிய சர்வமங்கலமுடைய திருவேலிறைவனின் திருத்தவ பயனாய் யான் பெற்ற இப்பெருவாழ்வை இக்கலசத்துள் எழுந்துள்ள எம்பெருமானாக விளங்கக்கூடிய சிவபெருமானை போற்றி பணிந்து அழைக்கின்றேன். அன்போடு எழுந்தருள் செய்வே. ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம். எல்லாம் எழுந்தருளுள்ள எம்பெருமானுக்கு திருவடி நீர் சமர்ப்பணம், திருவாய் நீர் சமர்ப்பணம், திருமுடி நீர் சமர்ப்பணம். சர்வமங்கலமுடைய எங்கள் பெருமானுக்கு மகாதூபம் சமர்ப்பயாமி. கரும்புலர் காலை மூழ்கி பித்தரோடு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. இந்த பக்கத்தை ஓம் சர்வமங்கல மகாதேவ ஓம் சர்வமங்கல மகாவிரதம் மகா அமிர்தம் சமர்ப்பயாமி. சர்வமங்கல மகாதேவ மகா அமிர்தம் சமர்ப்பயாமி. சர்வமங்கல மகாதேவ மகாமிருதம் சமர்ப்பயாமி. சிவம் வந்த பிறகு சகலம் நம்ம கை கொடுக்கும், கவலைப்படாம.
இந்த மாமா மண்டாட்டி இதை எடுத்து கொடுத்து அவங்க தட்டை மாற்றுங்க.
ஓம் ஐயமணி. ஓம் பொண்ணோட மாமையார், பொண்ணோட மாமியார் வாங்க. பொண்ணோட மாமியார் மாமியோட வாங்க. பொண்ணோட மாமா மாமியோட வாங்க. பொண்ணோட மாமா பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் சம்மதமா கேட்கணுமே. எங்க பொண்ணு மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருக்காரா? அவர்ல சொல்லணும் மாப்பிள்ளை நான் பொறுப்பு அப்படின்னு.
உன்னோட மாமன்.
மாப்பிள்ளை சொல்லலையே, மாமா சொல்லலையே இன்னும்.
இங்க பாருங்க.
காலை என்ன சாப்பிட்டியா?
அடுத்து
மீன் குழம்பா?
அவருக்கு
அதான் துண்டு எங்க துண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு.
யாரு துண்டு?
ஐயர் துண்டு இல்லாம வர்றாரு. வேட்டி இல்லாம வேட்டி இருக்கா ஐயர்கிட்ட? வேட்டி அவருங்க ஐயர்.
நேரத்தை கருதி முதல்ல தட்டை மாத்திக்கிறோம், அதுக்கப்புறம் இருக்க வாசகத்தை பற்றி சொல்றோம்.
சாரம் படிக்கிறேன் கேட்டுங்க. பட்டுக்கோட்டை வட்டம் வேளாகுடி ஊரைச் சேர்ந்த சிவ சைவ நாடார் குலத்தைச் சேர்ந்த சிவ சைவ சமயத்தை சார்ந்த திரு காசிநாடார் என்பவருடைய மகனாகிய திரு செல்வராஜ் என்கிற யானும் எனது வாழ்க்கை துணை நலமாகிய திருமதி ராஜேஸ்வரி என்பவருமாக அறத்தாற்றின் ஆற்றிய இல்லறத்தின் விளைவாக நன்கலம் நன்மக்கட்பேறு என வாய்ந்த எங்களது மகளாகிய திருநிறை செல்வி பரகதேஸ்வரி என்கிற நங்கையை திருவையாறு நகரை சார்ந்த சைவ சமய நாடார்குலத்தை சார்ந்த சிவ சமயத்தை சார்ந்த திரு கலியமூர்த்தி என்பவருடைய மகனாகிய திரு ராஜேந்திரன் என்பவரும் அவரது வாழ்க்கை துணை நலமாகிய திருமதி வள்ளி என்பவருமாக அறத்தாற்றின் ஆற்றிய இல்லறத்தின் விளைவாக நன்கலம் நன்மக்கட்பேறு என வாய்ந்த அவர்களது மகனாகிய திருநிறை செல்வன் பிரகாஷ் என்கிற நம்பிக்கை மகட்கொடையாக அளிக்க இவ்விருவருக்கும் பால்வரை தெய்வமாகிய, பால்வரை தெய்வம்னா குலதெய்வம், பால்வரை தெய்வமாகிய நல்லூர் நகை செய்ய அவர்களெல்லாம் மகிழ்ந்திருக்க அதன் வழி நின்றும் திருவருள் துணையோடும், திருவருள்னா சிவபெருமான், திருவருள் துணையோடும் இவ்வான்றோர் அவையின் ஆசியுடனும் உங்களது ஆசியுடனும் திருமணம் செய்விக்க இரு வீட்டாரும் மனம் மொழி மெய்யாகிய இம்மூன்றும் ஒன்றிணைந்து இதன் மூலம் உறுதி செய்கிறோம். யாராவது இதற்கு யாராவது அக்செப்ட், யாராவது எதிர்ப்பு தெரிவிக்க வச்சா இப்பயே சொல்லிருங்க. அடுத்த கட்டத்துக்கு நம்ம மாற வேண்டியது இல்லை. யாருக்காவது ஒருமித்த கருத்து இருந்தா எல்லாரும் கம்முன்னு இருங்க. ஒருமித்த கருத்து இல்லைன்னா இப்பவே சொல்லிடுங்க. இதற்கு இங்கே நம் முன்னே குடத்தில் எழுந்துள்ள சிவபெருமான் செந்தமிழால் வழங்கக்கூடிய திருச்சிவம் சாட்சி.
சூக்ஷ்மமாக இங்கே எழுந்தருளியுள்ள எங்கள் முன்னோர் சாட்சி, இவ் ஆன்றோர் அவை சாட்சி, இப்பேரண்டத்தின் கூறான நிலம் சாட்சி, நீர் சாட்சி, தீ சாட்சி, வழி சாட்சி, வான் சாட்சி, இச்சடங்கினை ஆற்ற உதவிய செந்தமிழ் திருமுறை சாட்சி. இந்த சாட்சிகளை கொண்டு நாம இந்த நிகழ்வை நடத்திட்டு இருக்கோம். இதுல யாருக்காவது மனக்குறை இருந்தாலோ அல்லது எதிர்பதம் இருந்தாலோ இப்பவே தெரிவிச்சிருங்க. ஏன்னா எல்லாரும் ஆண்டாண்டு காலம் நிறைவா அந்த இந்த வாழ்வு வாழணும்னு நம்ம மனமொழிமைகளால செஞ்சு சிவத்தை சாட்சிப்படுத்தி இந்த பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நிறைவுரை இருந்தா பின்புறம் பேசி தீர்த்துக்கலாம். இப்பவே இதுல கையெழுத்திட எல்லாரும் தயார் அப்படின்னா கையெழுத்திட்டுலாம். எல்லாரும் விட்டுடலாமா? மாப்பிள்ள மாமா, மாப்பிள்ள மாமா ஓகே தானே?
பொண்ணு மாமன்
அக்ஷனை தனியா இங்க பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல தனியா வாங்கிருவாங்க.
கிளம்புற
இந்த பக்கம் போடுங்க, அந்த பக்கம் போடுங்க.
ஆளுக்கு.
மாமா போட்டு வைங்க. எங்க அப்பா, எங்க அப்பா இல்ல. எங்க ஐயா? மாப்பிள்ளைக்கு அப்பா யாரு? மாப்பிள்ளைக்கு அப்பா யாரு? மாப்பிள்ளைக்கு அப்பா யாரு? வாங்க, போட்டு வைங்க.
வாங்கி
கூட்டத்தை காட்டு, கூட்டத்தை காட்டு, கூட்டத்தை காட்டு. அங்க உட்கார வச்சு போட்டா என்ன மோதிரத்தை? ஆ, சரி சரி சரி. எல்லாரும் வாங்க. இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து.
ஐயா ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்றாங்க. கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க. அண்ணா இங்க பாருங்க. ஓகே, இங்கிட்டு பாருங்க, அப்படிங்க பாருங்க. ஓகே, ஸ்டோரேஜ் நிறைய இருக்கா? ஸ்டோரேஜ்.
இதெல்லாம் கம்மி தான். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனே 3 மணி நேரம் எடுக்கும்.
ஓகே, இங்க பாரு. இல்லை, கார்த்தியா தான் இருக்கு. இங்க பாரு, இங்க பாருங்க, வச்சுட்டு பாருங்க. அப்படிங்க பாரு, இங்க பாரு, கொஞ்சம் அப்படி இருங்க. ஓகே, அப்படிங்க பாரு. இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு வர்ற வழியில் அதிராம்பட்டினம் வந்து கடையில் ஏதாவது வாங்கலான்னு நிப்பாட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு போகிறோம். பூவு ஏதாவது திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு இந்த கடையில் வெத்தலை பாக்கு வாங்குவோம். வெத்தலை பாக்கு வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டு அப்படியே தம்பிக்கோட்டை போகிறோம். தம்பிக்கோட்டை போய் பார்ப்போமா? சரியான வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அதிராம்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு. உள்ளே போய் திரும்பினா பஸ் ஸ்டாண்டு அதிராம்பட்டினம். மண்பானை எல்லாம் விற்கிறாங்க, அடுப்பு, மண்பானை. ஃப்ரெண்ட்ஸ் தம்பிக்கோட்டைக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், இந்த தண்ணியை தாண்டி போனால் தான் வீட்டுக்கு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுலலாம் தண்ணி நிறையா வரும். இப்போ தண்ணி இல்லை. இதுதான் நேராக கடலுக்கு போகிறது. இங்கெல்லாம் தூண்டி போட்டு நாங்கள் முன்னாடி மீன் பிடிச்சி இருப்போம். சித்திரை மாதம் லீவில் வந்தால் தம்பிக்கோட்டையில் தான் அங்கே தான் திருவிழாவுக்கு வந்துட்டு அங்கே தான் இருப்போம்.
அப்படியா?
தூண்டி ஜாலியாக விளாண்டுட்டு இருப்போம் மாமா வீட்டில்.
யார் வீட்டுக்கு போறியா? அவங்க மாமா வீட்டுக்கு போகிறோம்.
எங்கள் மாமாவை பார்க்க போகிறோம். எங்கள் அத்தை இருக்கு.
ஆமாம்,
அந்த பாரு, அந்த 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 கூட்டமாக இருக்கு.
நிறைய இருக்குது மீன். இதெல்லாம் ஆக்கி தம்பாங்க.
ஆ, ஆக்கி திங்கிறது தான் போகிறோம். ஆற்று மீன் தான், ஆற்று மீன் தான்.
என்ன நிறைய தண்ணி ஓடுது, நான் எப்படி வர்றது?
வேண்டாம், ஒரு மீன் பெருசாக போகுது பாரு.
எம்மாடி என்னால் நடக்க முடியல.
ஏ சேலை சேலை தானே இது.
அது காமிச்சிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க, இதில் தான் முன்னாடி கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இப்போ பெருசாக வெட்டியிருக்காங்க ஆறை.
அது தம்பிக்கோட்டை ஆறு.
ஆமாம்,
இதில் தான் சரியான மணல், வீடு கட்டுற மண் அதெல்லாம் மணல்லாம் இந்த ஆற்றுலேருந்து அள்ளுவாங்க.
அள்ளி இருக்குது.
இப்போ அள்ளுறதில்ல. இதில் பாலம் போட்டிருந்தாங்க முன்னாடி.
இது ஃபுல்லாக இலுப்பத்தோப்புன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபுல்லாக இலுப்ப மரம் தான் இருக்கும். இலுப்பப்பூ, இலுப்பக்காய் எல்லாம் உள்ளது. அப்புறம் கொன்னை மரம் இருக்கும் அதிகமாக. கொடுக்காப்புளி மரம் இருக்குது நிறையா.
கொடுக்காப்புளி மரம் இருக்குது, நிறையா இருக்குது. அந்த தெரிது பாருங்க, அதான் வீடு.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமா வீடு.
இதில் ரெண்டே ரெண்டு வீடு தான் மட்டும்தான் இருக்கும்.
எல்லா வீடும் எல்லோரும் ரோட்டுக்கு வந்துட்டாங்க.
எட்டி எட்டி இருக்கும்.
இவங்களும் வீடு கட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாங்க எல்லாம்.
ஆமாம், எல்லாம் இடம் வாங்கி இடத்துக்கு இடம் வாங்கி போட்டிருக்காங்க. கட்டிக்கிட்டு மெயின் ரோட்டுக்கு வந்துடுவாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்காப்புளி மரம்.
காய்க்கவே இல்லை.
அதான் பூ வச்சிருக்கு.
எப்பயே பூ வச்சுச்சு. நான் முன்னாடி வந்தப்பே பூ வச்சிருந்துச்சு. ஆமாம்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய வீடு, மண் வீடு. அப்போ அந்த காலத்தில் உள்ள வீடு.
அதை எடுத்துட்டாங்க.
அதையெல்லாம் இடிச்சிட்டு இப்போ சின்னதாக போட்டிருக்காங்க.
அதை சாச்சி விட்டுவாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா பார்த்துட்டோம். எங்கள் மாமா மட்டும்தான் வீட்டில் இருக்குது.
ஆமாம்,
அத்தை வந்து வெளில போயிருக்காங்களாம். மாமா மட்டும்தான் இருக்காங்க வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தம்பி கோட்டை மாமா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிடுங்க.
பாருங்க, அவங்க ஒரே ஒரு மாமா, தாய் மாமா.
இதான் எங்கள் மாமா, பார்த்துக்கிடுங்க.
அவங்க தாய் மாமா ஒரே ஒரு மாமா. அவங்க அம்மாவோட கூட பிறந்த அண்ணன். பார்த்துக்கோங்க, இவங்க தான் தம்பிக்கோட்டையில் இவங்க தான் அப்போலேருந்து இருக்குது. தாத்தா விடுகதை சொன்னாங்கன்னு சொன்னாங்களா, இவங்களோட அப்பா அவங்க தான் அந்த விடுகதையை சொன்னது. அதனால தான் சொல்லுது எங்கள் தாத்தா சொல்லியிருந்ததுன்னு.
ஆமாம்,
அவ்வளோதான். பார்ப்பாங்க. அத்தையும் காமிக்கிறேன் இருங்க வீடியோவிலையா. அத்தை தான் இருக்காங்க பாருங்க, இதுதான் அவங்க தாத்தா.
ரைட்டு.
ரைட்.
ஆ,
இதான் உங்கள் தாத்தா.
அதான் எங்கள் தாத்தா.
இதுதான் உங்களோட வீடு. யாருமே இல்லை, எல்லாம்.
கண் ஆப்ரேஷன் பண்ணிருந்துச்சு, பார்க்கறதுக்கு வந்தோம்.
இதான் அவங்களோட அத்தை.
ஆமாம்.
அங்கே பார்த்தது மாமா, இது அத்தை. இருட்டாக இருக்கு.
யூடியூப்.
அப்புறம் என்ன, அத்தையை பார்த்தாச்சு. இதுதான் அவங்க வீடு. தம்பிக்கோட்டை பனம்பழமா?
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அவதான் அவங்க அத்தை.
இதான் அங்கே வந்துச்சு, வரையில எடுத்து வந்தேன்.
பனம்பழம் இது ஒன்று நல்லா இருக்கு.
செம வாசம், சூப்பராக இருக்குது, சரி வாசமாக இருக்குது.
போய் சுட்டு தம்போம், இல்லாட்டி அவிச்சு தம்போம்.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு பாருங்கள், இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பாடு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு, மீன் வறுவல். உங்கள் அம்மா சமைச்சதா? எப்போ நான் ஆக்குனதே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு இப்போ உங்கள் அம்மா யார் ஆக்குனது?
அம்மாவா அப்பாவான்னு தெரில.
தெரியல, யாரோ ஆக்கி வச்சுருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன.